வணக்கம். ஜெயங்கொண்டத்தில் மறியல் மற்றும் ஆர்ப்பாட்டம் நடத்த முயற்சித்த இந்து முன்னணியினர் இருபத்தி ஆறு பேர் கைது. இனி விரிவான செய்திகள். அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டம் நான்கு ரோடு அருகே பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி இந்து முன்னணியினர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். அப்பொழுது இந்து கோயில்களை இந்துக்களிடமே ஒப்படைக்க வேண்டும், இந்து கோயில்களில் நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ள சாமி தரிசன அனுமதி கட்டணத்தை ரத்து செய்ய வேண்டும், இந்து கோயில்களில் எந்த ஒரு நடைமுறைக்கும் கட்டணம் வசூலிப்பதை தவிர்க்க வேண்டும், தமிழ்நாட்டில் பல்வேறு இந்து கோயில்கள் பராமரிப்பு இல்லாமல் அழிக்கும் முயற்சியில் தமிழ்நாடு அரசு ஈடுபட்டு வருவது கண்டிக்கத்தக்கது, அவ்வாறான கோயில்களை மீட்டு சீரமைப்பு செய்து இந்துக்களின் பயன்பாட்டிற்கு கொண்டு வர வேண்டும் என வலியுறுத்தி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இதனையடுத்து இக்கோரிக்கையினை வலியுறுத்தி சாலை மறியல் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட முயன்றவர்களை பாதுகாப்புக்கு நின்றிருந்த ஜெயங்கொண்டம் போலீசார் மறியல் போராட்டம் செய்ய விடாமல் தடுத்து குண்டு கட்டாக தூக்கி போலீஸ் வேனில் ஏற்றி கைது செய்தனர். கைது செய்யப்பட்ட இருபத்தி ஆறு பேரையும் போலீசார் தனியார் திருமண மண்டபத்தில் சிறை வைத்தனர். இதனால் போலீசாருக்கும் இந்து முன்னணியினருக்கும் தள்ளுமுள்ளு ஏற்பட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. டிஎன் செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் எஸ் பி ரவிச்சந்திரன்.